வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சொந்தமாக Car வாங்க ஆசையா? இதோ அருமையான வாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. வாங்க விவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குறைந்த விலைக்கு Car வாங்க நினைப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்துள்ளது. டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் Harrier, Safari, Nexon, Altroz, Tiago மற்றும் டிகோர் போன்ற மாடல்களில் பெரும் தள்ளுபடி சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட சஃபாரி மாடல்களுக்கு இந்த தள்ளுபடி கிடைக்கும். டாப் ஸ்பெக் வேரியண்டில் ரூபாய் 75,000 ரொக்க தள்ளுபடி மற்றும் 50,000 வரை எக்ஸ்சேஞ்ச் அல்லது ஸ்கிராப்பேஜ் போனஸ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஃபேஸ்லிஃப்ட் செய்யப்பட்ட MY 2023 மாடல்களுக்கு ரூபாய் 70,000 வரை தள்ளுபடி கிடைக்கிறது. இதில் 50,000 ரொக்க பணமாக கிடைக்கிறது மற்றும் 20,000 எக்ஸ்சேஞ்ச் போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான ஹேரியர் மாடலின் விற்கப்படாத யூனிட்களுக்கு டாடா நிறுவனம் தள்ளுபடி வழங்குகிறது. இதில் வாடிக்கையாளர்கள் ரூபாய் 1.25 லட்சம் வரை பலன்களை பெறலாம். மேலும் 2023ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட ஃபேஸ்லிஃப்ட் மாடல்களுக்கு 70,000 வரை தள்ளுபடி கிடைக்கிறது. 2023ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட tata Tiago பெட்ரோல் MT மாடலுக்கு ரூபாய் 80,000 வரை சலுகைகள் கிடைக்கும். இதில் 65,000 ரொக்க தள்ளுபடி மற்றும் 15,000 வரை எக்ஸ்சேஞ்ச் அல்லது ஸ்கிராப்பேஜ் போனஸ் அடங்கும். பெட்ரோல் தானியங்கி மாறுபாட்டின் மீது சற்றே குறைவான பணத்தை தள்ளுபடி, அதாவது 55,000 வரை வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டியாகோவின் CNG வேரியண்டிலும் 70,000 வரை தள்ளுபடி கிடைக்கிறது. 2023ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட யூனிட்களுக்கு இந்த தள்ளுபடி வழங்கப்படுகிறது. டாடா நெக்ஸான் வாடிக்கையாளர்களுக்கு 45,000 வரை சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 30,000 ரொக்க தள்ளுபடி மற்றும் 15,000 எக்ஸ்சேஞ்ச் போனஸ் அடங்கும். இந்த சலுகைகள் ஃபேஸ்லிஃப்ட் செய்யப்பட்ட நெக்ஸானின் பெட்ரோல் மற்றும் டீசல் இரண்டு வகையிலுமே பொருந்தும். மேலும் இந்த தள்ளுபடிகள் அனைத்தும் 2023ஆம் ஆண்டில் தயாரிக்கப்படும் கார்களுக்கு மட்டுமே கிடைக்கும். டாடா கார்களில் கிடைக்கும் இந்த தள்ளுபடி நகரத்திற்கு நகரம் மாறுபடலாம். இந்த தள்ளுபடிகள் அனைத்தும் கார்களின் இருப்பு நிலையை பொறுத்தது என்பது இதில் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் புதிதாக Car வாங்க நினைப்பவர்களுக்கு சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. டாடா கார்களை குறைந்த விலைக்கு வாங்கலாம் என்பதை பற்றின விவரங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.